தெய்வங்கள் தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் தங்குவதற்கு ஒரு வீடு தேவைப்படுற மாதிரி தெய்வங்கள் பணியாற்றுவதற்கு ஒரு இடம் தேவை. அந்த இடத்த மனிதர்கள் தீர்மானிக்க முடியாது, தெய்வங்கள் தான் தீர்மானிக்கணும். அது எப்படிப்பட்ட கடினமான இடமா இருந்தாலும் தெய்வங்கள் அந்த இடத்த அடைஞ்சிடும். அதுக்கு உதாரணம் தான் இந்த sudalai madan.
பனை மரத்தில் வந்து இறங்கிய sudalai madan பக்தர்களை காக்க நடுவயலில் பிரவேசம்.
பனை மரம் நல்ல சக்திகளையும் கெட்ட சக்திகளையும் ஈர்க்கிற தன்மையுடையது. அது எந்த சக்தியா இருந்தாலும் அதுக்கேத்த மாதிரி தன்னை சுற்றி இருக்கிற இடத்த மாத்திக்குது. அந்த மாதிரி தான் sudalai madan தன்னை சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வராரு.
ramanathapuram மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊர்ல பேய்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுற ஒரு இடத்தையும் அங்க நடந்துகிட்டு இருக்கிற அமானுஷ்ய சம்பவங்களையும் பதிவு செய்யறதுக்காக நாங்க இப்ப போயிட்டு இருக்கோம். kadaladi பக்கத்துல இந்த பாதை எங்களை அழைச்சிக்கிட்டு போகுது. போற வழியில எங்களுக்கு ஒரு வித்தியாசமான இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு sudalai madan பத்தி தகவல் கிடைச்சது. பக்கத்துல kavakulam அப்படிங்கிற ஊர்ல தான் அந்த கோயில் இருக்கு. அதனால எங்களோட பயண திட்டத்தை மாத்தினோம். இப்ப நம்ம கார் அந்த sudalai madan கோயில நோக்கி போயிட்டு இருக்கு. மேல இருந்து பார்க்கும்போது இந்த கோயில் ஏதோ இங்க இருக்கிற வயல்களையெல்லாம் தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. சுத்தி விவசாய வயல்கள் இருக்கிற இந்த இடத்துல எப்படி கோயில் அமைஞ்சிருக்குன்னு நமக்கு ஆச்சரியமா இருந்தது. இந்த கோயிலுக்கு போற பாதை கூட இன்னும் சரியா அமையல. கோயிலும் இன்னும் முழுசா கட்டி முடிக்கப்படல. எங்களோட கண்ணுக்கு இந்த இடம் ஏதோ ஒரு அமானுஷ்ய பகுதியா தெரிஞ்சது. இத பத்தி விசாரிச்சு தெரிஞ்சுக்கிற முடிவோட நாங்க அங்க போனோம். மூணு முக்கிய தெய்வங்களும் அதுக்கு துணை புரியிற தெய்வங்களும் இங்க இருக்கு. அந்த தெய்வங்களுக்கு பூஜைகள் நடந்துகிட்டு இருந்தது. பூஜை முடிந்ததும் இந்த பூசாரி கிட்ட விவரம் கேட்டு தெரிஞ்சுக்க காத்திருந்தோம்.
இவர் பேர் முருகன். இந்த sudalai madan கோயிலை இவர்தான் பராமரிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த கோயிலை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இங்க பலரும் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறதால அவங்களையெல்லாம் அனுப்பின பிறகு பேசலாம்னு எங்களுக்கு சொன்னாரு. இவருக்குள்ள sudalai madan இறங்கி வாக்கு சொல்லணும்னு சொன்னாங்க. முதல்ல வாக்கு சொல்ல தயாரானதும் உடுக்கையை எடுத்து அடிக்கத் துவங்கினாரு. அதுக்கு பிறகு அவர் பேசுறது எல்லாமே வினோத பேச்சு பாணியில இருக்கு.
இரண்டாவனே கிளகடபடி பத்தாண்டாவனே கிளகடன் தீர்த்த மடகண்டாம் கிளகடன் தீர்த்த மடி.
ஒவ்வொருத்தரா வந்து அவர் முன்னாடி உட்கார அவர் முழுசா மாறிப்போன ஒருத்தரா இருந்தாரு.
கண்ணிக்குடைய பட்ட பொருள் பொண்ணும் பொருளும் வழக்கோட போச்சா, வழக்கோட போச்சாடா, வழக்கோட போச்சா போடாடா.
அவருக்குள்ள இறங்கின sudalai madan பேசுற பேச்சு எங்களுக்கு புரிஞ்ச மாதிரியும் புரியாத மாதிரியும் வித்தியாசமா இருந்தது. கொஞ்ச நேரத்துல வாக்கு முடிஞ்சு வந்த முருகன் இந்த sudalai madan கோயில பத்தின ஆச்சரிய தகவல்களை நமக்கு சொன்னாரு.
ஐயாவுக்கு வந்து கோயில் கட்டுறதுக்கு எனக்கு எப்போ உத்தரவு கொடுத்தாருன்னா, அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பன்னிரெண்டு மணிக்கு ஐயாவுக்கு வந்து பூஜை பண்ணி கொடுத்து ரெண்டு பண்ணி போட்டு கொடுத்து பூஜை ஐயா வாங்கிட்டு சொல்கிறாரு, நான் வந்து அதிகாரத்தில் வந்திருந்தா அந்த ஊர் என்ன அடிபணியும், வழக்கோடு நான் வந்து உட்கார்ந்தா தான் என் கோயில் வரலாறு பேர் சொல்லுன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, இது இது எங்கள் சொந்த இடம் இல்லை, வேறு ஆள் விட்ட இடத்துல வந்து ஐயா அப்போ அங்கே வந்து காவு வாங்கிட்டு பூஜை முடிச்சுட்டு இந்த பனையில் வந்து டம்முன்னு உட்கார்ந்தாரு. உட்கார்ந்தா அப்போ நம்ம அடுத்தவங்க இடம் இல்லையா, நம்ம வந்து அவங்களோட உத்தரவு வாங்காமல் நம்ம செய்யக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறாரு, எனக்கு பூஜை போடுங்கிறாரு. நான் உத்தரவு அவங்க சொல்லாமல் நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் எட்டு வாரத்தறி ஏழு வாரத்தறி ஏச்சிட்டேன். என் வாக்கை நம்புறியா எதிர்வாக்க நம்புறியாடாங்கிறாரு. நான் பன்னிரெண்டு மணிக்கு பூஜை முதல்ல வந்து பூஜை கொடுத்துட்டு நான் குறி சொல்ல போயிட்டேன். இந்த பணக்காரங்க சண்டைக்கு வந்துட்டாங்க. சண்டைக்கு வந்தால் என்ன சொல்கிறாரு, வந்து உன்னோட பூர்வீக சொத்தான், நான் சீவிர பனையில் எப்படா நீ இது பண்ணலாம் சொல்லி அவர் திட்டுறாரு. திட்டுனா நம்ம ஐயா நீ இப்படி சொன்னீங்களே இடத்துக்காரங்க திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுவாரம் பூஜைக்கு வரமாட்டேன்னு இருந்துட்டேன். மறுவாரமாக அந்த இடத்துக்காரர் வந்து இவர் பணச்சி வந்திருக்காரு. மேலே பாதி பனையை விட்டு கீழே இறங்க விடலை, கால் கையெல்லாம் நடுக்கம் கொடுத்து இது பண்ணி இந்த பனையை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
அதுக்கு பிறகுதான் இந்த கோயில கட்டுற வேலைகள் துவங்கி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லவும் எங்களுடைய வியப்பு பல மடங்கு அதிகமாச்சு.
ஒரு பனைமரமா இருந்த இடம் இப்போ சக்திகளின் தோப்பா மாறிக்கிட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி இப்படி ஒரு சம்பவம் இருக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல. sudalai madan போற போக்குல ஏதாவது செஞ்சிட்டு போற மாதிரியே அவருடைய இந்த ஸ்தல வரலாறும் எங்களுக்கு போற போக்குல கிடைச்ச நிறைவோட இங்கிருந்து நாங்க கிளம்பி வந்தோம்.